ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 15 சனிக்கிழமை. மாயை வந்திருக்கிறதா என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஞானிகள் மாயை வந்ததாகவோ இருப்பதாகவோ ஒப்புக்கொள்வதில்லை. தன்னை யார் என்று தன்னை உணர்ந்த ஞானிகளுக்கு மாயையை பற்றிய கவலை இல்லை. அஞ்ஞானிகளே மாயை இருப்பதாக கூறுகிறார்கள். இருப்பதாக கூறும் அவர்கள்தான் அதை நிரூபிக்க வேண்டும். மாயை என்பது இல்லாத ஒன்று. அதாவது இருப்பது இல்லாததாகவும் இல்லாததை இருப்பதாகவும் காண்பதே மாயை. மங்கிய மாலை வேளையில் நடந்து செல்லும் போது வளைந்து ஒரு கயிறு கிடக்கிறது. அதை பார்த்தவுடன் மனதில் பாம்பு தோன்றி பயம் உண்டாகிறது. அங்கு இல்லாத பாம்பு நமக்கு இருப்பது போல் தோன்றுகிறது. பெரிய யானையின் காதை தடவி பார்த்த குருடனுக்கு அது பெரிய முறம்போல் தோன்றுகிறது. இருக்கின்ற யானையின் காது இல்லாத முறமாக பார்க்கிறான். இவ்வாறு இருப்பது இல்லாததாகவும் இல்லாதது இருப்பதாகவும் செய்யப்படும் நம் கற்பனை மாயை எனப்படும். அதை அதை அவ்வாறே திரிபு இல்லாமல் பார்ப்பது மெய்ஞானம். மெய்யுணர்ந்த ஞானிகள் கற்பனையின்றி உள்ளதை உள்ளவாறு பார்க்கின்றனர். பகவான் ரமண மகரிஷி மாயையை பற்றிய கேள்வி எழுப்பும் நீயே மாயை, எனவேதான் நீ அந்த கேள்வியை எழுப்புகிறாய். தேகாபிமானியான நீ யார் என்று ஆத்ம விசாரம் செய்தால் கேள்வி கேட்பவன் இருப்பற்று மறைந்து விடுவான். உள்ளது 40 பாடலில் இதை விளக்குகிறார் பகவான். நான் ஆரண மனம் உள்நாடி உளம் நன்னவே நானாம் அவன் தலை நாணமுற நான் நானா தோன்றுமொன்று தானாக தோன்றினும் நான் அன்று பொருள் பூண்டமது தானாம் பொருள். கேள்வி எழுப்பி எழுச்சி உணர்வாக கிளம்பும் தான் யார் என்று மனதின் உள்நாடி இதயம் சேரவே நான் என்ற அகந்தை உணர்வுக்கு சொந்த இருப்பு இல்லாததால் அதன் தலை ஆத்மாவில் சாய்ந்துவிடும். அது ஒடுங்கும் இடத்தில் நான் நான் என்று நித்தியமான ஒரு வஸ்து ஒளிரும். அது தோன்றினும் அதுவே பூன்றமான தோன்றி மறையாத நித்தியமான வஸ்து எனப்படுவது. மாயை பற்றிய கேள்வி எழுப்பும் அகந்தை உணர்வு ஒரு மாயாவி. உறக்கத்தில் மறைந்து விழிப்பில் தோன்றும் பொய் தோற்றம். அது யாது என்று நாடினால் அதன் நிலையான இருப்பான இதயத்தில் மறையும். மாயாவியான அகந்தை மாயை பற்றிய பிரச்சனையை எழுப்புகிறது. அகந்தை இந்த உடல் நான் என்று ஒரு எண்ணத்தை பற்றி கொண்டுதான் எழும், வாழும், மறையும். அது யாது என்று பார்க்காதவரை நான் நான் என்ற ஆணவ ஆட்டம் போடும். தான் யார் என்ற உண்மை அறியாத அஞ்ஞானி அகந்தை.
பகவான் ரமணர் வேறொரு உள்ளது 40 பாடலில் அஞ்ஞானிக்கும் ஞானிக்குமான பேதத்தை விளக்குகிறார். உடனானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தன் உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென வெண்ணுவாய். உடல் ஆத்மா தன்னை உணராத அஞ்ஞானிக்கும் தன்னை உணர்ந்த ஞானிக்கும். அஞ்ஞானிக்கு உடலே ஆத்மா. உடலில் உள்ள இதயத்தில் ஆழ்ந்து எல்லையற்ற பிரபஞ்சம் முழுவதும் ஒளிரும் ஆத்மா தன் சொரூபம் என்று உணர்ந்தவன் ஞானி. இதுவே இருவருக்குமான பேதம் என்பதை உணர்வாயாக. ஆத்ம ஞானம் இல்லாதவன் அஞ்ஞானி. அவன் நிலையில்லாத அழியக்கூடிய உடலை நான் என்று அபிமானிக்கிறான். பாரத போரில் அர்ஜுனன் உடலை ஆத்மாவாகவும் தான் தன் உறவினர்களை கொல்லப்போவதாகவும் தவறாக எண்ணினான். இதுவே மாயை, அறியாமை. அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் ஆத்ம ஞானம் உபதேசம் செய்தார். என்றும் இருப்பது ஆத்மா ஒன்றே. சாதகத்திற்கு முன்பும் சாதகத்தின் போதும் சாதகத்தின் முடிவிலும் எப்போதும் உள்ளது ஆத்மா. அது இல்லாத காலம் என்பது ஒன்று இல்லை என்பதற்கு தசமன் கதையை கூறுவார் பகவான் ரமணர். 10 பேர் வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றை கடந்தார்கள். கடந்தபின் எண்ணினால் 9 தான் கணக்கு வந்தது. எண்ணியவன் தன்னை விட்டு எண்ணினான். வழிப்போக்கன் ஒருவன் அவனையும் சேர்த்து எண்ணி 10 பேரும் இருப்பதை அவர்களுக்கு உணர்த்தினான். ஆற்றை கடக்கும் முன்பும் 10 பேர், கடக்கும் போதும் 10 பேர், கடந்த பின்பும் 10 பேர் தான். தன்னை உணர்ந்த ஞானிக்கு மாயை என்பது கிடையாது. ஒருவனாம் முன்னே ஒழித்தவர் வருவார் உன் சூதே இது அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.